வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
நல்லபடியாக சனி பயிற்சி முடிச்சிட்டோம்.
ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிட்டோம்.
நல்ல நிறைய ஃபோன் கால்ஸு.
நிறைய ஃபோன் கால்ஸ். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு வர்றது இது வரைக்கும் வந்துருக்கலாம், எனக்கு இந்த முறை அதிகமான ஃபோன் கால்ஸு.
ஆமாம், உங்களுக்கே வருதா? சரி,
நம்ம எடிட்டர் நம்பர் கொடுத்துருக்குறாரு, நம்பர் வர்றதால எனக்கு கேட்டு வாங்கி பண்ணியிருக்காங்க இந்த முறை.
ஓகே ஓகே. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ராசியவே வேறன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
இப்போ அதுதான் பெரிய இதுவே. இப்போது நீங்கள் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு ராசின்ட்டு பாருங்கள்.
ஆமாம் சார், என் ராசி என்னென்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதத்தில் பிறந்தேன், இந்த டேட்டில் பிறந்தேன் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க.
இல்லை, நான் ரொம்ப பேர் ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க பார்த்துருக்காங்க அவங்க பேசுறதை பார்த்தா ரொம்ப ஆர்வமாக கேட்கறத பார்த்தா அந்த கரெக்டாக ஜட்ஜ் பண்ணியிருக்காங்களா அவங்களும் பார்த்துருக்காங்க.
ஆ, பார்த்துருப்பாங்க. ஆமாம், ஏன்னா அது வந்து ம சந்திரனுங்க பொறுத்த வரைக்கும்னா உங்களுடைய மனம் எப்படி செயல்படுங்கிறது தான். அதுக்கப்புறம் தசாபுத்திகள்னு இருக்குது. அப்போ இதற்கான தசாபுத்திகள் எடுத்து சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு பொருந்தும் அது.
பொருந்தும். ஆமாம், ஆரம்பமே சரியில்லைன்னா அப்புறம் அப்புறம் அதுக்கடுத்த பலன்கள் சரி இருக்காது இல்லையா?
ஸோ அதனால் வந்து ஆமாம், சரியாக இருக்காது. அதனால் நம்மளுடைய பயிற்சிகள் நம்ம சொல்லும்போது எல்லாம் புதுசாக வர்றாங்க இல்லைங்களா, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ரெண்டாவது, நம்ம இதில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டே போகிறோம். நம்ம இந்த விளக்கம் வந்து அவங்க பின்னாடி வந்து நம்ம இந்த நட்சத்திர பகுதியை ஆரம்பிக்கும் போது, மகாபாரதத்தில் வந்து ஆரம்பிக்கும் போது இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கேட்ச் ஆகிடும்.
ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், அதனால் இந்த குரு பயிற்சி ராகு பயிற்சிலாம் கண்டினியூவாக போயிடுவோம்.
ம், போயிடும், முடிச்சிடுவாங்களா?
ஆமாம், முடிச்சுட்டு நம்ம பாட்டில் ஃப்ரீயாக அதை ஆரம்பிப்போம். ஏன்னா அங்கிட்ட ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இடையில இடையில இந்த பயிற்சிகளை பற்றி நம்ம நிறைய கேள்வி கேட்பாங்க. அதனால் நம்ம முடிச்சுட்டு போயிடுவோம். இப்போ குரு பயிற்சி போயிடலாமா?
போயிடலாங்க சார்.
ஓகே ஜி. குரு வந்து புத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களுடைய கருவையும் ஆளுமை செய்யக்கூடிய அளவுக்கு அதனுடைய கதிர்வீச்சுகள் இருக்குது. இருக்கிறதுலே பெரிய கிரகம் சோலார் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க மற்ற கோள்களை விட குரு வந்து கொஞ்சம் ரொம்ப பெரியவர். அது என்னென்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அது ஒரு வாயுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதமான வாயு சொல்கிறாங்க. நிலப்பகுதியே கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு அவ்வளோ பெருசு வந்து ஒரு வாயு மண்டலம் தான் இருக்குது அதில். அது ஒரு கெமிக்கல் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாயு மண்டலமாக தான் முழுமையாக இருக்கே தவிர அதுவும் சுழண்டுக்கிட்டு இருக்குது. அதுவும் பாருங்கள், ஒம்பது மணி நேரத்தில் தனித்தனியாக சுற்றிக்கும். அவ்வளோ ஸ்பீடு இருக்கிறதுலே பெருசு.
இருக்கிறதுலேயே பெரிய கிரகம்.
நிலாக்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது நிலாக்களுக்கு மேலே அங்கே இருக்காங்க.
ஐயோ,
நமக்கு ஒரு நிலாவே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. அங்கே அவரை சுற்றி வந்து ஒரு அறுபது நிலாக்கள் இருக்குது. அப்போ எஃபெக்ட் எப்படி இருக்கும் பாருங்கள். இவ்வளோ பெரிய கூட்டம்தான் அதனுடைய கதிர்வீச்சுகள் இந்த பூமியின் மேலே வந்து படுகிற போது அது ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது. உயிர்களுடைய கருவினுடைய நிறத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு அதனுடைய இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் எல்லா உயிரினத்தினுடைய நிறமும் மஞ்சளாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கருவினுடைய நிறம் மஞ்சளாக இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ஊடுருவி செல்லக்கூடிய அளவுக்கு அதனுடைய ஆற்றல் இருக்குது. அப்படிங்கிறனாலே வந்து இந்த குரு பெயர்ச்சினாலே என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு கவனம் இருக்குது. ஏன்னா அவர் முக்கியமானவர், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர். அப்படிங்கும்போது அவர் ஒரு இடத்துலேருந்து ஒரு பயிற்சி ஆகிறாருனாவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சமான பார்வை.
ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. அவர் பார்க்குற இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அது இருக்கிற இடத்தோட பார்க்குற இடம்.
ஆமாம், இருக்கிற இடத்துல தனியாக இருந்துட்டாருன்னா பிரச்சனை.
ஓ,
அப்போ அவர் யாரோடையாவது சேர்ந்து இருக்கணும். குரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த பாவம் பாதிக்கப்பட்டுரும். அப்போ ஒன்றாம் பாவங்கிற லக்னம், லக்னத்திலே குரு இருந்துட்டாருன்னு வச்சுங்க, தனிச்சு இருந்துட்டாருனாக்கா அவன் யார் பேச்சையும் கேட்காத நபர் மாதிரி இருப்பான், கருவம் பிடிச்ச ஆள் மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பஸ்தானம் பாதிக்கப்படும், மூணாம் இடத்துல இருந்தால் தைரியம் பாதிக்கப்படும், இளைய சகோதரம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய பாதிப்பு வந்துடும். அப் அதனால் வந்து என்னன்னா, அப்போ அவர் அந்த வீட்டுகளை பார்க்குறாருன்னா அது ஒரு சிறப்பு. அதனால தான் அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சியெல்லாம் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகங்களாக குருவெல்லாம் ஒரு வருடம் ஒரு ராசியிலே தங்கியிருப்பார். ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் அதில் ஒவ்வொரு ராசிலையும் ஒரு மூணு நட்சத்திரம் வரும். அப்போ அந்த மூணு நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்கும்போது பார்த்துங்க, ஒரு வருஷத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நான்கு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் தீர்மானிக்கணும். இப்போ மேச லக்னம் வச்சுக்கோங்க, முதல் ராசி அதுதான். இப்போ ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக ஆரம்பிக்குது. இந்த அஸ்ட்ராலஜியினுடைய கால்குலேஷன் அங்கே தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி சித்திரை மாதமும் நம்மளுடைய தமிழ் வரப்பிறப்பும் இந்த மேசத்தில் தான் தொடக்கமாக இருக்குது. இதில் வந்து என்ன காலபுருஷ தத்துவம்னு ஒன்று சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவம்னா இதுதான் தலை. இங்கேருந்து தலையை ஆரம்பித்து கடைசியில் கால் பாதம் வரைக்கும் வந்து வர்றது தான் மீனம். இது காலபுருஷ தத்துவம்னு சொல்லி இங்கேருந்து ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஜோதிடம் படிக்கிறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மேசத்துக்கு வந்து இவர் யார் இந்த குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி அவர். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கான அதிபதி அவர். அது மட்டும் இல்லாமல் விரயத்துகளை பண்ணக்கூடிய அதிபதியாகவும் அவர். ரெண்டு கேட்டகரியில் வர்றார்.
இப்போ குரு வந்து எங்கேருந்து எங்கே சார் போகிறாரு?
ரிஷபத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார் இப்போ.
இப்போ இருக்கார்,
ஆமாம், ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போகிறார், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார்.
அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரு இப்போ. ஓகே Okay okay. எந்த நாள் என்னைக்கு சார் ஆகிறாரு?
அதாவது மே பதினாலாம் தேதி ஆகிறாரு. இரவு பதினொன்று இருபதுக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கார். மிருகசீரிட ரிஷபத்தில் வந்து பாதி இருக்குன்னு வச்சுங்களேன், அடுத்த பாதி வந்து மிதுனத்தில் இருக்கும். ஸோ நட்சத்திரம் ஒன்றில் தான் ட்ராவல் பண்ணுறாரு, நட்சத்திரம் ஒன்றே தான். ஆனால் இந்த லக்ன ரீதியாக இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு மாறுறாரு. மூன்றாம் இடங்கிறது மறைமுக ஸ்தானம்னு சொல்கிறது, மறைவு ஸ்தானம், மறைமுக எதிரிகள்.
மேஷத்துக்கு
ஆமாம், இளைய சகோதரம், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, தைரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அவர் மிதுனத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேசத்துக்கான ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. திரிகோண பார்வை தான் நான் எடுத்துக்கிறது, இந்த கேந்திர பார்வை நான் எடுக்கிறது இல்லை. அதில் கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், அது பதில் சொன்னேன் நான். திரிகோண பார்வை தான் கிரகங்களுக்கு சரியானதை தவிர அந்த ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை, பத்தாம் பார்வை இந்த பார்வையெல்லாம் நான் எடுக்கிறது இல்லை பெரும்பாலும். அதனால் பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏழாம் பார்வை எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்களை விட இந்த குருவுக்கு நீங்கள் ஏழாம் பார்வை எடுத்துக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு மேசத்தினுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார், ஏழாம் இடத்தை பார்க்குறார் குரு. ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக மேசத்துக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். போகிறது தான் அவர் மறைகிறாரு, ஆனால் பார்க்குற பார்வையெல்லாம் அவங்களுக்கு வந்து சிறப்பான இடத்தை பார்க்குறாரு. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு மேச லக்னத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது கல்யாண காலமாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துகிறாரு. பதினோராம் இடங்கிறது ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய விதமாக சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான பீரியடாக இருக்குது. அப்போ மேச லக்கணத்துக்கு அவர் குரு மறைஞ்சாலும் கூட அவர் இருக்கிற, நான் சொன்னேன் இல்லைங்களா, இருக்கிற இடம் ஆமாம் ஆ பார்க்குற பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இருக்கிற இடத்துல மறைஞ்சிட்டாரு, ஆனால் பார்க்குற பார்வை தரமாக பார்த்துட்டாரு,
அப்போ மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ராசியை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வழக்கம் போல தான் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க மேச ரா லக்கணத்துக்கு அவங்களுக்கு பொருந்தும். மேச ராசியாக நீங்கள் அவங்க பார்க்கலாம், பாவிச்சுக்கலாம்.
பாவிச்சிக்கலாம்.
மேச ராசி தான் அவங்க,
ஐபிசி மாதத்தில் பிறந்தவங்க மேஷ ராசி தான்.
மேச ராசி
நேயர்களே, இந்த நீங்கள் இந்த பலனை நீங்கள் அதுக்கு சரி பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். அப்போது இந்த மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் பிடிவாதமான நபர்கள் அவங்க. இப்போ இந்த நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு விரை செலவுக்கான அதிபதி ஆகிட்டார் அவர். அதிபதியாகி அந்த ஸ்தானத்தை பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்தை அவர் பார்க்குறாரு குரு. குரு பார்வை மிக மிக சிறப்பு. இந்த மூன்று விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தன இப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து அவர் வந்து கெடுத்துக்கிட்டு தான் இருந்தார் சொல்லப்போனால்.
தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குடும்பத்துக்கு பண்ணியிருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தது நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். இதுவரை ரெண்டாம் இடத்துல இருந்து நிறைய குடும்பம் சம்பந்தமாக க கல்வி சம்பந்தமாக நிறைய விரைய செலவுகளை அவர் தந்திருப்பார். விரைய செலவுகள் இல்லை, லாபகரமான சுச்சுவேஷனுக்கு தான் இந்த மேச லக்னத்துக்காரங்க போகிறாங்க. சிறப்பு. என்ன கேட்கணும் கேளுங்க.
இப்போ வீடு, வாகனம், உடல்நிலை,
வீடுங்கிறது அடுத்த வருஷம். உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு. தண்ணீர் குடிக்கணும். அவங்க வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே அந்த மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இருக்கிறது, தேவையான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. ஒரு காந்தல் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இதெல்லாம் இப்போ உங்களுக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, தண்ணீர் இவங்க நிறைய குடிக்கணும். குடித்தாங்கன்னாக்கா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் பெரும்பாலும் வந்து நிற்கும். பெரும்பாலும் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பித்தம் சம்பந்தமான நோயை கொடுத்துரும். நிறைய பேர் வந்து இந்த மஞ்சக்காமாலைங்கிற கூடிய, ஆமாம்
என்ன கல்லீரல் சம்மந்தமான நோய்கள், கல்லீரல் சிறுநீரகம் சம்மந்தமான நோய்கள் தான் நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், ஏன்னா ட்ரையாக இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு காந்தல்.
தண்ணி குடிக்கலாலே இந்த ரெண்டு பிரச்சனை வரத்தான் போகுது.
ஆமாம், கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதுதான்.
ஆமாம் சார். வீடு, வாகனம்,
வீடு வாங்கினோன்னா நெக்ஸ்ட் இயர் அடுத்த குரு பயிற்சியில் தான் அவங்களுக்கு அமையும்.
வாகனம் அமையும்,
இப்போ இந்த குரு இந்த குரு பயிற்சியில் ஒரு மிக முக்கியமான ஒன்று இருக்குது. இப்போ இந்த பத்தாம் இடத்தை வந்து பதினோராம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால தான் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான குரு பார்வையெல்லாம் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. தொழில் ஆரம்பிக்கலாம், சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான மிக நல்ல காலம் அது. அதனால் இவங்க ஆரம்பிக்கலாம். வீடுங்கிறது நெக்ஸ்ட் இயர் அடுத்த வருஷம் கட்டலாம் அவங்க.
கண்டிப்பாக அமைச்சிடும்.
ஓகே.
உங்களுக்கான ஆலோசனைகள் ஏதாவது?
ஆலோசனைகள் இந்த ஒரு பிடிவாத தன்மையை கொஞ்சம் தளர்த்திக்கணும் இவங்க. ஏன்னா என்ன கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவங்க ஜி மேஷம். பெரும்பாலும் காதல் திருமணத்தை செய்தவர்களாக இருப்பாங்க. நூற்றுக்கு ஒரு அறுபது பேர்னு வச்சுங்களேன், நாற்பது பேர் அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் சம்மந்தப்படுவாங்க. அந்த ஒரு அட்வைஸுங்கிறது இப்போ இந்த கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு இந்த காதல் சம்மந்தமான விஷயத்தில் சுமூகமாக இல்லை. அதனால் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் தொழில், வேலை, கல்வி சம்மந்தமாக நீங்கள் ஒரு அதில் கான்செப்ட் பண்ணிங்கனாக்க அடுத்த இரண்டு ஆண்டுக்கு பிறகு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. அங்கே நீங்கள் டிசைட் பண்ணலாம். இப்போது வந்து நீங்கள் படிப்பையும் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க படிப்பை முதல்ல கவனம் செலுத்துங்க.
தொழில் மட்டும் பார்க்கலாம்,
நெக்ஸ்ட் இயர் மற்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் ஆரம்பிக்கலாம். எது நல்லாயிருக்கு.
பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்குங்க.
பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்தணும். பேசுங்க. ஏன்னா தொழிலுக்கு மிக முக்கியமானது பேச்சு. இவங்க அதிகமாக பேச மாட்டாங்க.
ஓ
காரியத்தில் செயலில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்களே தவிர அதிகமாக பேச மாட்டாங்க. தங்களுடைய கருத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. நம்ம மேச லக்கணத்தில் நகுலன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், நகரம் நான் பார்த்துருக்கேன்.
அதனால் நல்லா பேசுங்க.
மக்கள்கிட்ட வந்து நல்லா பேசுனீங்கன்னா தான் நீங்கள் ஒரு தனியாக ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது மிக முக்கியமாக பேச்சாற்றல் மிக மிக முக்கியம். அது ப பயிற்சி பண்ணிங்க, இதில் பழகுங்க, நல்லா சிறப்பாக நீங்கள் வருவீங்க. மேச லக்னத்துக்கு இது இருக்கும்.
வாழ்த்துக்கள். அப்போ மேஷ லக்னத்துக்காரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். இப்போ இப்போ சார் வழக்கம் போல் எனக்கு ஒரு சின்ன கேள்வி என்னென்னா, இங்கே வரும்போதே தான் யோசிச்சுன்னு வந்தேன்.
ஓகே ஓகே ம் ஆ ஓகே.
இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் குழந்தையா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற
ம் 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 ஆமாம்
ஐயர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் எங்களுக்கு அந்த பஞ்சாங்கன்னு ஒன்று வச்சு பார்த்து சொல்லுவாங்க.
ஆமாம், கோயிலில் வருஷம் வருஷம் அவங்க பஞ்சாங்கம் படிப்பாங்க, நானும் பார்த்துருக்கேன் ஜி.
கோயிலில் அவங்க அவங்க படிப்பாங்க படிப்பாங்க. அது எங்கள் ஊரில் வழக்கமாக இருந்தது அப்போ.
ம் ஓகே.
இப்போ அது இல்லை.
ஆமாம், அது இல்லை.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பஞ்சாங்கம்னா என்னங்க சார், அதில் என்ன இருக்குது?
ம்
அப்படி
ஓ, நல்ல கேள்வி தான் அது. இன்றைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அவசியமாக அவங்க தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஒரு சூட்சமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கம் அப்படின்னா பஞ்சம்னா ஐந்துன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் ஐந்து விதமான கணித முறை இருக்குது.
அஞ்சு
நாள், திதி, நட்சத்திரம், கர்ணம், யோகம் அப்படின்னு ஐந்து. இந்த ஐந்து தான் அதுக்குள்ளே இருக்கிற கால்குலேஷன். இந்த ஐந்துமே பார்த்திங்கன்னா சந்திரனுக்குரிய கால்குலேஷன். ஒரே ஆள் தான், மற்ற எந்த கிரகத்துக்கும் இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடையாது. அவர் சந்திரன் ஒரு ஆளுக்காகவே வேறு வேறு கோணங்களில் உங்களுக்கு அவரை வந்து நோட் பண்ண வேண்டியது இருக்குது. மனோகாரகன் இல்லையா, சும்மா இருப்பார் அவர். ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு டைனமிஷன் கொடுக்குறாரு இல்லைங்களா. அவர் தேய்கிறாரு, வளர்றாரு, ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமின்னு. வேறு எந்த கிரகத்துக்காக இந்த மாதிரி ஒன்று இருக்கா பாருங்கள், கிடையாது இல்லைங்களா, கிடையாது.
இது மாதிரி கிடையாது. இது யாரும் வாட்ச் பண்ணுறதே இல்லையே. அதை
அப்போ இவர் மட்டும் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணி ஆகணும் அப்படின்னாக்க இந்த ஐந்து முறையில் வந்து சந்திரனை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நாள், இந்த கிழமை, இன்றைய நாள்னால் இன்றைய நாளில் ஒரு திதி, ஒரு கரணம், ஒரு யோகம், நட்சத்திரம் இப்படின்னு இந்த நாலு இதையும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அவங்க தீர்மானிக்கிறாங்க. இதை தீர்மானித்தால் மட்டும்தான் இந்த சந்திரனை நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் நிறுத்த முடியும். இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்களா, சந்திரனை ஜோதிடத்தை தனிக்கோளாக பார்க்குறாங்க. சயின்ஸில் உங்களுக்கு துணை கிரகம்னு சொல்லிட்டாங்க.
அது ஒரு துணை கிரகம், துணைக்கோள் தானே.
துணை கிரகம்னு சொல்லிட்டு அதை சப்ஜெக்டே தூக்கி வச்சுட்டாங்க. சந்திரனை வந்து அவங்க கோலாவே பாதிக்கலை. ஆனால் நம்ம வந்து இங்கே சந்திரன் வந்து தனிக்கோளாக நம்ம பார்க்குறோம் ஜோதிடத்தில். ஏன்னா அவர் அவருடைய மா மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகணங்கள் ஏற்படுது, அமாவாசை பௌர்ணமி நடக்குது, பெரிய பெரிய பூகம்பங்கள்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் அவர் ரொம்ப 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 தொடர்புடைய ஆளாக இருக்கார்.
மெயின் காரணகர்த்தா அவர் தான்.
ஆமாம். அப்போ இந்த பஞ்சாங்கங்கிறது இந்த சந்திரனுடைய ஐந்து விதமான நிலைகள். இப்போ உங்களுக்கு புரியுதாஜி?
ஆமாம் சார், புரியுது புரியுது.
பஞ்சாங்கன்னாக்க ஐந்து விதமான அங்கங்கள்.
நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், இந்த ஐந்துமே சந்திரனுடைய கால்குலேஷன் தான்.
யோகம்,
இந்த சந்திரனை கண்டுபிடிப்பதற்காக மட்டுமே இந்த பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டது.
இதை வச்சு தான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க.
ஆமாம், மற்ற டீட்டெயிலாம் இருக்குது
இயற்கை சீற்றங்கள், நிகழ்வுகள் எல்லாமே வரப்போகிறத கணிக்கிறது எல்லாமே அதை வச்சு தான்.
எல்லாம். அதாவது இதனுடன் சேர்ந்தது
இதோட சேர்ந்தது
பஞ்சாங்கத்துக்குள்ளே மற்ற விஷயங்களை ஏற்படுதுன்னா நம்ம, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்டு, ஒவ்வொரு பகுதியிலும் பார்த்துக்கலாம்.
பெரிய சப்ஜெக்டு. இதை தொடர்பாக பார்த்துட்டே போவோம் அந்த பயிற்சியில் இடையில.
ஆமாம், அடுத்த சந்தேகத்தை என்னென்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் சந்தேகம் வரும், கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்ததில் வந்து நீங்கள் கேளுங்க. இந்த பஞ்சாங்கத்தை பற்றியே நம்ம ஒரு டீட்டெயிலாக போயிடலாம்.